ஆழ்வார்களில் கடைக்குட்டி ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். இறைவனின் தாள் பிடித்து அருள் பெற்றவர்கள் மற்ற ஆழ்வார்கள். ஆனால் திருமங்கை ஆழ்வார் வாள் பிடித்து அருள் பெற்றவர். வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாள்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் என்று ஆச்சாரியர்கள் போற்றி பாடினார்கள். அவருடைய பாசுரங்கள் சாதாரண பாசுரங்கள் அல்ல. நெஞ்சுக்கு இருள் கடிதீபம் அடங்கா நெடும் பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரணசாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பனுவல்களே என்று பாடுவார் ஆழ்வான். பொதுவாகவே தமிழுக்கு மயங்கும் பெருமாள் திருமங்கையாழ்வாரின் தங்க தமிழுக்கு தன்னையே தந்தான், தன் உற்சவத்தையும் தந்தான். அப்படி தந்த உற்சவம்தான் தை மாதம் நடைபெறும் மஞ்சள் குழி உற்சவம். அந்த உற்சவத்தின் நீட்சிதான் தை அமாவாசைக்கு மறுநாள் திருநாங்கூர் திவ்ய தேசத்தில் நடக்கக்கூடிய 11 கருட சேவை. சுவையான அந்த வரலாற்றின் பின்னணி படிக்க படிக்க சுகம் தரும், எம்பெருமானின் அருளாசி எனும் நலம் தரும். வைணவத்தில் 11 என்ற எண் உயர்வானது. ஆழ்வார்கள் 12 பேரில் ஆண் உருவம் கொண்ட ஆழ்வார்கள் 11 பேர். பூமியின் அம்சமான ஆண்டாள் நாச்சியார் மட்டுமே பெண் பிள்ளை. திதிகளில் ஏகாதசி உயர்ந்தது. அது 11வது திதி, விஷ்ணுமயமானது. விஷ்ணுவை அடைய வழிகள் செய்வது 30 முக்கோடி தேவர்களின் ருத்ரர்கள் 11 பேர். அந்த ஏகாந்த ருத்ரர்கள் இருக்கக்கூடிய திருத்தலம்தான் திருநாங்கூர். சீர்காழிக்கு அருகே உள்ள இந்த திருத்தலம். அவர்கள் விவரம்: 1. திருநாங்கூர் மதங்கேஸ்வரர். 2. திருக்காட்டுப்பள்ளி ஆரண்யேஸ்வரர். 3. திருயோகீஸ்வரம் யோகநாத சுவாமி. 4. காத்தியாயனி இருப்பு காத்திருப்பு சுவர்ணபுரீஸ்வரர். 5. திருநாங்கூர் ஜொரஹரேஸ்வரர். 6. அல்லிவிளாகம் நாகநாத சுவாமி. 7. திருநாங்கூர் நம்புவார்க்கு அன்பர். 8. திருநாங்கூர் கைலாயநாதர். 9. திருநாங்கூர் சுந்தரேஸ்வரர். 10. பெருந்தோட்டம் ஐராவதேஸ்வரர். 11. அன்னப்பன்பேட்டை கலிக்காமேஸ்வரர். இதை போலவே 11 பெருமாள் திருத்தலங்களும் திருநாங்கூரை சுற்றி உண்டு. திருநாங்கூர் என்பது 11 திருப்பதிகளை கொண்ட தொகுப்பு என்றே சொல்லலாம். 1. திருமணிமாடக்கோவில் நாராயண பெருமாள். 2. திரு அரிமேய விண்ணகரம் குடமாடு கூத்தர். 3.
திருச்செம்பொன்செய் கோயில் செம்பொன் அரங்கர், 4 திருத்தற்றியம்பலம் செங்கண்மால், 5 திருவெள்ளக்குளம் மன்னன் பெருமாள், 6 திருவண்புருஷோத்தமம் புருஷோத்தம பெருமாள், 7 திருமணிக்கூடம் வரதராஜ பெருமாள், 8 திருவைகுந்த விண்ணகரம் வைகுந்தநாதன், 9 திருத்தேவனாத்தொகை மாதவன், 10 திருப்பாத்தன்பள்ளி தாமரையாள் கேள்வன், 11 திருக்காவளம்பாடி கோபாலன். திருநாங்கூர் என்ற பெயரை சொன்னாலே இந்த 11 திருத்தலங்களும் நினைவுக்கு வந்துவிடும். மிக மிக அருகில் உள்ள அந்த 11 பெருமாள் திருத்தலங்களும் அமைந்திருக்கக்கூடிய இடம் இங்கேதான். உலக பிரசித்தி பெற்ற 11 கருட சேவை விடிய விடிய நடக்கின்றது. நம்மாழ்வார் அவதரித்த தாமிரபரணி கரையில் ஆழ்வார் திருநகரை சுற்றி 9 திருப்பதிகள் விளங்குவதைப் போல ஆழ்வார்களில் கடைசி ஆழ்வாரான திருமங்கை ஆழ்வார் அவதரித்த திருத்தலத்தை சுற்றி 11 திருப்பதிகள் உள்ளன. இவைகளை ஏகாதச திருப்பதிகள், திருநாங்கூர் திவ்ய தேசங்கள் என்றும் அழைக்கிறார்கள். எப்படி ஆரம்பித்தது இந்த மஞ்சக்குழி உற்சவம்? திருமங்கை ஆழ்வார் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. திருவரங்கத்தில் அனுதினமும் எம்பெருமானை துதித்து வேத மறைகளோடு வேத தமிழிலும் பாடுவதை வழக்கமாக கொண்டவர் திருமங்கை ஆழ்வார். இவர் எழுதிய பிரபந்தங்களில் நிறைவான பிரபந்தம் திருநெடுந்தாண்டகம். இந்த திருநெடுந்தாண்டகத்தில் அரங்கனின் ஈடுபாடு அதிகம். இதை கேட்டு கேட்டு மகிழ்வார். கையில் தாளத்தோடும் அபிநயத்தோடும் அழகான தேவகானத்தில் பாடும் இசை அரங்கனை மயக்கும். ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் மிக முக்கியமான நாட்கள் அல்லவா? உத்தராயணத்தில் முதல் அமாவாசை தை அமாவாசை. அன்று வட திருக்காவேரியில் கொள்ளிடம் அரங்கனுக்கு மஞ்சள் பொடி உற்சவம் நடப்பது வழக்கம். அப்படித்தான் அன்றும் நடந்தது. வாசனாதி மஞ்சள் தைலக்காப்பு சாத்தி கொண்டிருக்கிறார் அரங்கன். பனிக்காலம் விலகினாலும் மெல்லிய குளிர்காற்று காவேரியை தொட்டுக்கொண்டு கலகலப்பாக இருக்கின்றது. அத்தோடு இந்த சந்தன காப்பின் மனமும் மலர்ச்சியும் அரங்கனின் மனதுக்கு குளிர்ச்சியை தந்தது. பக்தர்களின் ஆரவாரம் வடகாவேரியை பூலோக வைகுந்தமாக மாற்றிக்கொண்டிருந்தது. அரங்கனுக்கு திடீரென்று திருமங்கையாழ்வார் எண்ணம் மனதில் எழுகிறது. அடியார்களை சதா சர்வகாலமும் நினைத்து கொண்டிருப்பவன் தான் அரங்கன். அவனுக்கு தான் அனுபவிக்கும் இந்த தைலக்காப்பை திருநெடுந்தாண்டகம் பாடிய திருமங்கையாழ்வாருக்கும் தர வேண்டும் என்று நினைத்து அர்ச்சகர் மீது ஆவேசப்பட்டு நமக்கு அளிக்கும் தைலக்காப்பை உற்சவத்தை திருமங்கையாழ்வாருக்கு தர வேண்டும் என்று ஆணையிடுகிறான். நாயந்தே என்று கைகூப்பி அரங்கனின் முன் வந்து நிற்கிறார் திருமங்கையாழ்வார். தனக்கு உரிய உற்சவம் தன் பிள்ளைக்கும் கிடைக்கட்டும் என்று நினைக்கும் தகப்பன் ஸ்தானத்தில் அரங்கன் குளிரப் பார்க்கிறான். அன்றிலிருந்து தைலக்காப்பு உற்சவம் திருமங்கையாழ்வாருக்கும் நடக்கிறது.
ஆழ்வார் காலம் வரை அரங்கன் ஆரம்பித்துவிட்ட இந்த உற்சவம் திருவரங்கத்தில் நடந்தது. திருமங்கை ஆழ்வார் விபவ தசையில் நடந்த உயிருடன் இருக்கும்போது நடந்த இந்த உற்சவம் அர்ச்சையிலும் நடக்க வேண்டும் என்று திருமங்கை ஆழ்வாரின் திருமேனிக்கும் தொடர்ந்து நடந்தது. அதன் பின் அவர் தங்கை கணவரால் திருவரங்கத்தில் நடைபெற்ற இந்த உற்சவம் இடம் மாறி சீர்காழிக்கு அருகில் திருமங்கை ஆழ்வாரின் அவதார ஸ்தலமான திருக்குறையூர் அருகே காவிரியின் கிளை நதியான மணிகர்ணிகா ஆற்றங்கரையில் இன்றைக்கும் நடைபெறுகின்றது. அரங்கன் ஆழ்வாருக்கு தந்த அற்புத உற்சவம்தான் மஞ்சக்குழி உற்சவம் என்பது இந்த உற்சவத்தின் மிகப்பெரிய ஏற்றம். இறைவன் கிழக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலத்தில் உள்ள நாராயணன் அளத்தற்கரியான், இறைவி புண்டரீகவல்லி தாயார், தீர்த்தம் இந்திர புஷ்கரணி மற்றும் ருத்ர புஷ்கரணி, விமானம் பிரணவ விமானம். இதுதான் திருமணிமாடக் கோயிலுடைய விவரங்கள். திருமணிமாடக் கோயிலுக்கு எதிரே உள்ள இந்திர புஷ்கரணியை ஒட்டி நீண்ட அலங்கார பந்தல் போடப்படுகின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள். அடியார்களுடைய வாழ்த்தொலி விண்முட்டுகிறது. குமுதவல்லி நாச்சியாரோடு கூர்மையான வேலை தோளில் சாய்த்து கொண்டு சுடர்விடும் முகத்தோடும் சுந்தர தமிழோடும் ஒவ்வொரு பெருமானையும் கைகூப்பி சுற்றி வந்து எதிரில் நின்று மங்களாசாசனம் செய்கின்றார். அந்தந்த திவ்ய தேசத்து பாசுரங்கள் பாடப்படுகின்றன. தமிழ் கேட்ட மகிழ்ச்சி எம்பெருமானின் முகத்தில் தாண்டவமாட அவர்களுடைய திவ்ய பிரசாதம் திருமங்கை ஆழ்வாருக்கு வழங்கப்படுகின்றது. இந்த கோலாகலம் முடிய மாலை மணி 4 அல்லது 5 ஆகிவிடுகிறது. பிறகு உள்மண்டபத்தில் எழுந்தருளுகிறார். அங்கே ஒரே நேரத்தில் எல்லா எம்பெருமான்களுக்கும் திருமஞ்சன சேவை நடைபெறுகின்றது. அந்தந்த எம்பெருமான்கள் கருட வாகனத்தில் ஏறி அமர்கிறார்கள். கருடனுக்கும் அந்தந்த திவ்யதேசத்து எம்பெருமான்களுக்கும் அழகான அலங்காரங்கள் நடைபெற்று அந்த திருமணிமாடக் கோவில் மகாமண்டபம் பூலோக வைகுண்டம் போல ஜொலித்து கொண்டிருக்கிறது. இந்தியா முழுவதிலிருந்தும் இந்த கண்கொள்ளா காட்சியை காண மக்கள் வெள்ளம் திரண்டு நிற்கிறார்கள். ஆங்காங்கு உபன்யாசம், இன்னிசை, நாம சங்கீர்த்தனங்கள் என்று திருநாங்கூர் களை கட்டி நிற்கின்றது. இரவு 11 மணிக்கு அதிர்வேட்டுகள் முழங்குகின்றன. ஆராதனைகள் முடிந்து கருட சேவை புறப்பாடு நடக்கின்றது. திருமணிமாடக் கோவிலைச் சுற்றி லட்சக்கணக்கான மக்கள் இந்த கருட சேவையை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். வேதத்தின் பிரதிபிம்பமாக கருடனும் அந்த வேதத்தின் பொருளாக எம்பெருமானும் காட்சி அளிக்கக்கூடிய அற்புதமான விஷயம் அல்லவா கருட சேவை. வேதத்தை, வேதத்தின் சுவை பயனை விழுமிய முனிவர் விழுங்கும் போது கோது இல் இன்கனியை நந்தனார் களிற்றை குவளையத்தோர் தொழுது ஏத்தும் ஆதியை அமுதை என்னை ஆள் உடை அப்பனை என்று கருட சேவையை அல்லவா ஆழ்வார் வர்ணிக்கிறார். வேதமும் வேதத்தின் பொருளும் இணைந்த தோற்றம்தான் கருட சேவை என்பது பரம வைதீகமான விஷயம். வேத பொருளை கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் கருட சேவையின் போது மட்டும் அதை நம்முடைய புறக்கண்ணால் கண்டுகளித்து அகக்கண்ணின் மூலமாக நம்முடைய அந்த அந்தராத்மாவில் கலந்து விட முடியும். கோவிந்தா கோவிந்தா என்ற உற்சாக கோஷம் முழங்க சுவாமி மணவாள மாமுனிகள் தோளுக்கு முதலில் வெளியே வருகின்றார். அதற்கடுத்து அழகான அன்னவாகனத்தில் தன்னுடைய நாச்சியார் குமுதவல்லியோடு திருமங்கையாழ்வார் அருட்காட்சி தருகின்றார். அத்தனை எம்பெருமான்களையும் வரவேற்கும்படியாக அவருடைய முகக்குறிப்பு இருக்கிறது. மக்களே, இதோ பாருங்கள், வேதத்தின் பொருளை பாருங்கள், வேதத்தின் சுவை பயனை பாருங்கள் என்று சொல்வது போல அவர் வேத பொருளை நமக்கெல்லாம் காட்டுகின்றார். நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் திருநாமம் என்று முதல் பிரபந்தத்தில் அவர் பாடினார் அல்லவா? நான் கண்டேன், மனதில் கொண்டேன். நான் கண்டுகொண்ட அந்த நாராயண மந்திரத்தின் பொருள் என்ன தெரியுமா? அந்த பொருள் என்னவெல்லாம் தரும் தெரியுமா? குலம் தரும், செல்லும் தந்திடும், அடியார் படுதுயராயினவெல்லாம் நிரந்தரச் செய்யும், நீள் விசும்பருளும், அருளோடு பெருநிலம் அளிக்கும், வளந்தரும் மாற்றும் தந்திடும் மற்றும் தந்திடும், பெற்ற தாயினும் ஆயின செய்யும், நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணாவெனும் திருநாமம். எத்தனையும் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் இந்த காட்சியை நீங்களும் உங்களுடைய கண்ணால் பருகுங்கள் என்று சொல்லாமல் சொல்வது போல திருமங்கையாழ்வார் திருமுகத் தோற்றம் அமைந்திருக்கிறது. நம்முடைய இதயமெல்லாம் கொள்ளை கொள்ளும் வண்ணம் அந்த மணிமாடக் கோவில் மகாத்வாரத்திலிருந்து சற்றே தலை சாய்த்து ஆடி அசைந்து அற்புதமாக தங்க கருட வாகனத்தின் மேலேறி தலைவனாகிய எம்பெருமான் அருட்காட்சி தர வரிசையாக திருநாங்கூர் திவ்யதேசத்து எம்பெருமான்கள் வெளியே வருகின்றார்கள். வைகுந்தத்தில் காணாத காட்சி இந்த மண்ணுலகத்தில் கிடைப்பதால் அந்த நித்திய சூரிகளும் இந்திரன் உள்ளிட்ட தேவாதி தேவர்களும் கூடியிருந்து மங்கள வாழ்த்து பாடுகின்றார்கள். வருடத்திற்கு ஒருமுறை திருநாங்கூர் வீதிகளில் விடிய விடிய இந்த வீதி உலா நடக்கின்றது. இதை கண்டவர்கள் கொடுத்து வைத்தவர்கள், அதை கண்டு தங்கள் மனதில் கொண்டவர்கள் இன்னும் கொடுத்து வைத்தவர்கள். அந்த கொடுத்து வைத்தவர்களின் வரிசையில் நீங்களும் ஒருவராக இருக்க வேண்டாமா? வாருங்கள், திருநாங்கூர் திருப்பதிக்கு வந்து 11 கருட தரிசனத்தை சேவியுங்கள்.